ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் T N P S C group two group ஃபோருக்கு தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ பிடிஎஃப் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆன்சர் கீ செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு நம்ம ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுடைய கொஸ்டின்ஸ் எவ்வளோ கொஸ்டின்ஸ் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் அந்த கூகுள் ஃபார்மில் அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டேயில் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ மொத்தம் எத்தனை பேர் அட்டன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் என்ன பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் மறக்காமல் அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுடைய மார்க்கை, உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் க அப்டேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் டேயில் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துரும். உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்படி இருந்துச்சு, நீங்கள் எப்படி எதிர்பார்த்தீங்க, அதே மாதிரி இருக்கா, இல்லை அதை விட பெட்டராக இருக்கா, இல்லை உங்களுடைய ஃபீட்பேக் என்னவோ அதை கொடுங்க. அடுத்த டெஸ்ட்டுங்கிறக்கு உங்களுக்கு அடுத்தடுத்த டெஸ்ட்டு என்னென்ன டெஸ்ட்டு என்னென்னைக்கு நடக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் இருக்கும். அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஷெடியூல் பின் பண்ணியிருக்கும். ஸோ அந்த ஷெடியூல் பாருங்கள். ஷெடியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நைன்ட்டி டேஸில் உங்களுக்கு தமிழ் நியூ புக் ஃபுல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவோம் அந்த டெஸ்ட் பேட்சில். இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான். நீங்கள் இந்த ஃப்ரீ பேட்ச் அட்டன் பண்ணணுன்னா நம்ம சேனலை Nakkeeran T N P S C YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நம்மளுடைய அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.